Good news in T N TET candidate two thousand twenty five batch. Fix the minimum qualification marks as forty percent for clearing teacher eligibility test to be conducted in two thousand twenty-five by G O number one six six, School Education T R B Department, date seven seven two thousand twenty-five அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் அந்த சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க. Notification three two thousand twenty five இதில் பார்க்கலாங்க. எங்கே பார்க்கலான்னா பேஜ் நம்பர் எயிட் வாங்க. பேஜ் நம்பர் எயிட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. இந்த மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்ஸில் கேட்டகரி வைஸ் கொடுக்கும்போது எஸ்டி கேண்டிடேட்டுக்கு ஸ்டார் போட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க? மேக்ஸிமம் மார்க் நூற்றி ஐம்பது. அதில் minimum qualifying marks percentage to be obtained in Tamil Nadu Teacher Eligibility Test அப்படின்னு சொல்லி பேப்பர் ஒன்னுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் சிக்ஸ்டி மார்க்ஸும், ஃபார்ட்டி பர்சன்ட் பேப்பர் டூக்கு அதே அறுபது மதிப்பெண் எடுத்தால் பாஸு. அந்த டீட்டெயில் உங்களுக்கு the government have issued அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கீழே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பார்க்கலாங்க. ஜிஓ நம்பர் பார்த்தீங்கன்னா அது கீழேயே இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. G O number one six six, date seven seven two thousand twenty five. இதனுடைய தமிழாக்கத்தை இங்கே பார்க்கலாங்க. தமிழாக்கம் இங்கே உங்களுக்கு கீழே கொடுத்துருப்பேன். நீங்கள் அதை அப்படியே நிறுத்தி வச்சு பாருங்கள், தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு ஒரு முறை சலுகை வழங்கி குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்களை நாற்பது சதவீதமாக நிர்ணயித்து அரசு உத்தரவு பிறப்பித்து அதன்படி உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படின்னு ஒரு நியூஸ் கொடுத்துருப்பாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் எஸ்டி கேண்டிடேட் இருந்தால் அவங்ககிட்ட சொல்லுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ண வேண்டாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி மற்ற S C, S C A, B C, B C M, M B C, denotified சன்மி அந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறீங்க, டிசபிலிட்டி, பிடபிள்யூடி இவங்களுக்கெல்லாம் எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மதிப்பெண் எடுக்கணுங்க. அதாவது ஐம்பத்தைந்து பர்சன்டேஜ் எடுத்துக்கணுங்க பாஸ் மார்க்குக்கு. எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, அதான் எண்பத்தி ரெண்டரை மார்க் எடுக்கணுங்க பாஸ் மார்க்கு, ஓகேங்களா? டூ எண்பத்தி ரெண்டு. அதே மாதிரி ஜென்ரல் கேட்டகரியில் யாராச்சும் நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தா அறுபது சதவீத மதிப்பெண் தொண்ணூறு போகணுங்க ஜென்ரல் கேட்டகரி. இது நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் படிக்கலாம். அறுபது மார்க் எடுத்தால் பாஸு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்திங்க. சரிங்க, நிறையா பேர் ஓகேங்களா? அதே மாதிரி ஃபோட்டோ கேபிலாம் இவ்வளவு இருக்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அது முக்கியமாக பார்த்துக்குங்க. அப்லோடிங் டாக்குமெண்ட் எடுத்துட்டிங்கன்னா அந்த அப்லோடிங் டாக்குமெண்ட்டில் இது கொடுக்கவே இல்லைங்க. நீங்கள் பார்க்கலாங்க. அதாவது கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்குதா என்னன்னு தெரியல வீடியோ. லேட்டஸ்ட்டு பாருங்க, நான் எல்லாமே நேற்று வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டேன். ஆனால் கொஞ்சம் தெளிவில்லாமல் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, பார்த்துங்க. The latest character certificate obtained from a gazetted officer அல்லது ரெஸ்பான்சிபிள் பர்சன். அந்த ரெஸ்பான்சிபிள் பர்சன் உங்கள் ஸ்கூல் ஹெட் மாஸ்டராக பிரின்ஸிபாலாக கூட இருக்கலாங்க. அவங்க பார்த்து க்ரீனிங்கில் கையெழுத்து போடுறவங்க இருக்கணுங்க. மொத்தத்தில் முக்கியமாக கெஜெட்டட் ஆஃபீஸராக இருந்தால் பெஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து முன்னாடி வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் எங்கேயும் கொடுக்கலிங்க. ஓகேங்களா? அந்த டாக்குமெண்ட் சர்டிஃபிகேட்டில் கொடுக்கவே இல்லை. ஆனால் அப்லோடு பண்ண சொல்லி சொல்லியிருக்குது. இது ஒரு பெரும் அதிர்ச்சியாக இருக்குது. இந்த டெட்டு அப் அப்ளை பண்ணலான்னு உள்ளுக்கு வந்தவங்களுக்கு ஒரு பெரு அதிர்ச்சியாக இருக்குதுங்க. ஓகேங்களா? அது நீங்கள் பார்க்கலாம். நீங்களும் இந்த பிரச்சனையை எதிர்கொண்டிருக்கலாம் என்று நினைக்கிறேன். ஓகேங்க, சொன்ன விளக்கங்கள் தெளிவாக இருக்கும் என்று நினைக்கிறேன். Teacher eligibility test online application form எப்படி போடுறதுன்னு வீடியோ போட்டிருக்கிறேன். அதையும் நீங்கள் பாருங்கள், அப்ளை பண்ணுங்க. தெளிவாக இருக்குமான்னு தெரியல. நான் மறுபடியும் வியூ பார்த்துட்டு வேறு ஏதாச்சும் கேமரா வச்சு அப்ளை பண்ண முடியுமா, போட முடியுமான்னு பார்க்கலாம். இப்போதைக்கு இது ஒரு குட் நியூஸ்ன்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. இது ஓ இது ஒரு ஆஃபருங்க. காரணம் எஸ்டி கேண்டிடேட்டில் ஓகேங்களா, யாருமே இங்கே டெட்டு பாஸ் பண்ணுறது இல்லைங்க. அதாங்க அறுபது மார்க்கு வச்சுருக்கிறாங்க பாஸ் மார்க்கு. ஓகேங்களா? இப்போ தாங்க ஜூலை ஏழாம் தேதி தாங்க ஜிஓ பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் எஸ்டி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லுங்கள். ஷேர் பண்ணியெல்லாம் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாங்க, தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் போட்ட வீடியோவை அவங்கள சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ்டி கேண்டிடேட்டு யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு தான் நான் சொல்லணுங்க. சரிங்க, நன்றிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல இனிய வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றிங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நான் நன்னடத்தை சான்று வாங்கிட்டு அப்லோட் பண்ணி ஃபைனல் வீடியோ போடுறேங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.